அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோட வரும். வீடு மெயினான ஏரியாவில் தான் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீட்டோட வாடகை வந்து 1700 ரூபா மட்டும்தான். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடும். லொக்கேஷன் வந்து மதுரை ஜெயந்தபுரத்துக்கு பக்கத்தில் வரும். வாடகை 1700 ரூபா. வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டேரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஓனர் நம்பர் உடனே தரப்படும். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை ஜெயந்தபுரம். வாடகை 1700 ரூபா மட்டும்தான். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டு. யாருக்கு தேவைப்படுதோ உடனே ஃபோன் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும்.